வணக்கம். இன்னைக்கு ராஜ் ருத்ராட்சால இருந்து தொகுப்பு காணொலியை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இங்கே இப்போ நீங்கள் ஊதா கலரில் பார்க்குறீங்க இல்லையா அந்த பழங்கள், இதெல்லாம் வந்து நல்லா கனிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஊதா கலரில் இருக்கிறது, அப்புறம் பச்சை கலரில் இருக்குது பாருங்க. பச்சை கலரில் உள்ளது வந்து இன்னும் பழுக்கலை. ஸோ இது இப்போ விழுந்ததுக்கப்புறம் இதை ஒன்று ஒன்றா நம்ம வந்து இதை போய் சேகரிக்கிறோம். இந்த வழியில தான் நம்ம வந்து சேகரிக்கக்கூடியதாக இருக்கணும். ஆனால் பெரும்பாலும் வந்து மக்கள் வந்து இந்த தங்க முட்டை விடுற வாத்து கதை தான். பொறுக்க முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, போயிட்டு பணம் பழம் கனியிறதுக்குள்ளே அதை அறுத்து அதுக்கப்புறம் அதை வந்து சுத்தம் செய்கிறேன்னு சொல்லிட்டு போட்டு கெமிக்கலு சுடு தண்ணி இந்த மாதிரி போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் அதை சுத்தம் செய்கிறாங்க. ஏன்னா அப்போ வந்து அந்த பச்சை கலராக இருக்கும் இல்லையா, பச்சை கலராக இருக்கும்போது அந்த பழத்தை வந்து நீங்கள் அந்த காய் தான் நம்ம சொல்லணும், காயை வந்து அவங்க அறுத்து சுத்தம் செய்ய முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுருவாங்க. வேக வச்சதுக்கப்புறம் அதை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதே நேரத்தில் இன்னொன்று என்ன ஆகும்னா, அந்த கலரு வந்து ரொம்ப வெளுப்பான கலராக இருக்கும். அந்த வெளுப்பான வண்ணம் அவங்களுக்கு தேவைப்படுது இல்லையா, ஏன்னா அது ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு வெளுப்பு கலரை வேணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அதுக்காக இதை வேக வச்சு அதுக்கப்புறம் அது சுத்தம் பண்ணி அதை நம்ம விற்பனைக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் அதுதான் பெரும்பாலும் வந்து நீங்கள் கடைகள்லாம் நீங்கள் பார்க்கும்போது வாங்குறதுக்கு கிடைக்கும். ரொம்ப வெளுப்பாக இருக்கும், வெள்ளை கலராக, அதாவது வெள்ளை கலர் இல்லை, அப்படியே ரொம்ப வெளிச்சமான கலராக இருக்கும். ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் பார்க்கும்போது கலர்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். வண்ணம் வந்து வேறு வித விதமாக மாறும். நாளடைவில் வந்து அது மாற செய்யும். நான் அடுத்த பகுதியில் வந்து நான் உங்கள்கிட்ட அதோட வண்ணங்கள் எப்படி மாறுபடுதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் விளக்கி பேசுகிறேன் அதில். இப்போ இதெல்லாம் நான் வந்து சேகரித்து வச்சதுக்கப்புறம் பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பழம் பார்க்கும்போதே. நம்ம சாப்பிட்லாங்க, இந்த பழம் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நான் சாப்பிடுவேன், அடிக்கடி சாப்பிடக்கூடிய பழம் தான் இது. ருசி எப்படியா இருக்குன்னா, அதோட ஒரு கொய்யா பழம் சாப்பிட்றோம் இல்லையா, கொய்யா பழம் வந்து பிஞ்சு கொய்யா பழம் நம்ம சாப்பிட்டோமா ஒரு ஒரு வகையாக தவிர்ப்பு, ஒரு மாதிரியா புளிப்பு, இந்த மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இந்த வகையான சுவையாக தான் அது இருக்கும். இதை பிழிஞ்சி ஜூஸு பழச்சாறு கூட செய்யலாங்க. பழச்சாறு கூட செஞ்சு குடிச்சிருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும் ரொம்ப. ஆனால் விற்பனைக்கு கிடைக்காது எங்கிட்டோம், அது வந்து அரிதான விஷயம் இல்லையா. ஸோ எங்ககிட்ட இருக்குது, இருக்கிறனால எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக கிடச்சிது. அதனால நாங்கள் பழமாக சாப்பிட்ருக்கோம், அதை பழச்சாறாக செஞ்சு குடிச்சிருக்கோம். ஆனால் இந்த பழங்கள் பார்த்திங்கன்னா மற்ற பழங்கள் மாதிரி ரொம்ப நாளைக்கெலாம் வச்சுருக்க முடியாதுங்க. ஒரு ரெண்டு நாளில் அது வந்து அப்படியே என்ன சொல்லுவாங்க, அந்த பழம் வந்து மாற ஆரம்பிச்சிடும். அந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து அதை அந்த ஒரு புது பழம் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்காது, அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் அது சாப்பிட்டா தான், அதுக்கப்புறம் வந்து நம்மளால் அது சாப்பிட முடியாது, ஒரு மாதிரியா பழம் வந்து கெட்டு போயிடும். இது பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இது பாருங்கள். இதை பார்க்கும்போது வட்ட வகையில் இருக்கிறது வந்து அது அஞ்சு முகமாக இருக்கும். நம்ம பார்க்கும்போது ஒரு சில டைமில் வந்து அந்த பழங்களை வந்து நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரியும், இது வந்து வட்டமாக இருக்குது, இது வந்து சதுரமாக இருக்குது, இது முக்கோணத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு பழத்தை பார்க்கும்போதே ஓரளவுக்கு நம்மளால் கணிக்க முடியும். இது வந்து நாலு முகமா, அஞ்சு முகமா, மூணு முகமா அப்படின்னு சொல்லிட்டு பழத்தை பார்த்தோன்னே ஓரளவுக்கு நம்மளால் கணிக்க முடியுது. ஏன்னா என்கிட்ட இருக்கிற பழங்களை வச்சு நான் கணிச்சதுனால ஓரளவுக்கு என்னால் கண்டிப்பாக இது வந்து நாலு முகம், இது வந்து மூணு முகம், இது வந்து அஞ்சு முகம்னு என்னால் கணிச்சிருக்கேன். அதைப்படி நானும் பார்த்துருக்கேன். அதே நேரத்தில் கணேஷ் rudraksha கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில கணேஷ் rudraksha கூட இதில் தெரியும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி இப்போ காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி பார்க்கும்போது ஓரளவுக்கு நீங்கள் அது வந்து முக்கோண வடிவத்தில் வடிவத்தில் இருக்கா, இல்லை சதுர வடித்த வடிவத்தில் இருக்கா, இல்லை வட்ட வடிவத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு இதில் பார்க்கும்போதே நல்லா நமக்கு ஓரளவுக்கு தெரியுதுங்க. நான் பார்த்துருக்கேன். ஏன்னா என்கிட்ட நிறையா பழம் இருக்குது இல்லையா, நான் இதில் ஒரு ஆராய்ச்சி சின்ன ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இதில் என்னால் வித்தியாசத்தை வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுது ஓரளவுக்கு. இப்போ அந்த இடத்துல நான் தனியாக சேர்த்து வச்சுருக்கிறதுலாம் வந்து அந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கக்கூடிய சில பழங்கள். இந்த பழங்கள்லாம் வந்து நான் அதனால தான் தனியாக ஒரு சின்ன கூடையில் எடுத்து மொத்த பழத்துலேருந்து ஒவ்வொன்றா இதை பார்த்து தனித்தனியாக இது எதா நாலு முகமாக இருக்குமா இல்லை வித்தியாசமாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் நான் தேடி பார்த்து இதிலேருந்து நான் தனியாக இங்கே அந்த இடத்துல எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இதில் பார்க்கும்போது ஒன்று ஒன்று முக்கோண வடிவத்தில் இருக்கும், ஒன்று ஒன்று சதுர வடிவ வடிவத்தில் இருக்கும், ஒன்று ஒன்று வந்து வட்டமாக இருக்கும். ஸோ அதன்படி இதை வந்து நான் தனியாக இப்போ எடுத்து வச்சுருக்கேன் அந்த வித்தியாசத்தை பார்க்கறதுக்காக. கண்டிப்பாக இது வந்து முற்றிலும் ஒரு புது அனுபவமாக இருக்குது எனக்கு. அதை பாருங்கள், இதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் தண்ணியில் ஊற போட்டு சுத்தம் பண்ணுறதுக்காக இதெல்லாம் இப்போ எடுத்து நான் வச்சுருக்கேன் அங்கே. இதுக்கப்புறம் அந்த பழங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூடையில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சிடுறோம். ஊற வச்சுட்டு சில நாட்கள் ஆகணும் கண்டிப்பாக. சில நாட்கள் ஆனதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த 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 பகுதிக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் மாறணும். அதை மொத்தமாக பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் திரும்ப சுத்தம் பண்ணி சில நாட்கள் ஆகும், க வாரக்கணக்கில் கூட ஆகும். அதை வந்து ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நம்ம தேய்ச்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் அதில் உள்ள அந்த சுளைகள் சொல்லுவாங்க இல்லையா, அதில் உள்ள அந்த பழத்தில் உள்ள அந்த சுளையெல்லாம் வெளியாகிற வரைக்கும் நம்ம சுத்தமாக தேய்ச்சி எடுக்கும் போது தான் அந்த rudraksha வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து பழங்களோட வடிவமைப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய பழத்துலேருந்து சின்ன பழம் வரைக்கும் நான் வச்சுருக்கேன். அந்த வித்தியாசத்தை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து இது வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பழுத்து விழுந்ததுக்கப்புறம் நம்ம ஓனாக சேகரிச்சது.
ஊதா வண்ணத்தில் அந்த விளக்கோட வெளிச்சத்தில் நம்ம கேமரா எடுக்கும் போது இது பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே பளபளன்னு அப்படியே மின்னுது. பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த பழம்லாம் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஒரு வெகு வெகு சில நாட்கள்லேயே வந்து இந்த அளவுக்கு மாற்றம் அடைஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த பழம்லாம் வந்து இது வந்து என்ன ஒரு மூணுலேருந்து நாலு நாள் இருக்கும். அது அப்படியே சுருங்கி போய் அப்படியே சின்னதாக ஆயிடுச்சு. இந்த பழங்கள்லாம் பார்க்கும்போது அப்படியே சுருங்கி போன மாதிரி இருக்கு இல்லையா, அது நீங்கள் ஏன்னு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். உள்ளுக்கு இருக்க இருக்கக்கூடிய அந்த ருத்ராட்சம் வந்து அது அப்படியே அதில் உள்ள அந்த தண்ணியெல்லாம் வந்து இழுத்துடுது. இழுத்ததுனால அந்த பழம் வந்து அப்படியே அது சுருங்கி போய் சின்னதாக ஆகிடுது. நீங்கள் காஞ்சி போனால் கூட இது அப்படி தான் இருக்குது. காஞ்சி போனால் கூட அப்படியே சுருங்கி போய் தான் காஞ்சி போகுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த ருத்ராட்சம் வந்து அதோட அந்த பழத்தோட அந்த சாரெல்லாம் அப்படியே இழுத்துருது உள்ளுக்கு. இங்கே ஒரு பழம் இருக்கு இல்லையா, இதை பாருங்கள், அது வந்து காய், அது பச்சை கலரில் இருக்கு இல்லையா, அது வந்து பருவம் அடையிறதுக்கு முன்னுக்கு விழுந்துருச்சு, பழுக்கிறதுக்கு முன்னுக்கு. மற்றதெல்லாம் வந்து ஊதா கலரு. அது சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். சின்னதாக இருந்தால் கூட அது பழுத்துருச்சுன்னா ஊதா கலருக்கு மாறிடுது. பச்சை வண்ணத்தில் கொண்ட அந்த காய்க்கும் ஊதா வண்ணத்தில் கொண்ட அந்த பழங்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள்.
இந்த வித்தியாசத்தை உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இப்போ வரிசலாக அங்கே வச்சுருக்கேன். இந்த பழங்களில் வந்து பெரிய பழத்துலேருந்து சின்ன பழம் வரைக்கும் நான் வரிசையாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணுறேன், இதே மாதிரி ஒரு வடிவத்தில் திரும்ப வந்து ருத்ராட்ச சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி நான் வரிசையாக நான் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதோட வடிவம் வந்து இன்னும் அழகாக உங்களுக்கு தெரியும், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பழங்கள்லாம் இப்போ ஊற வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் அடுத்து சுத்தம் செய்யணும் வேண்டியதுதான். இன்று பதினோராம் தேதி மூன்றாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த காணொலி வந்து முக்கியமாக இன்றைக்கி நான் பதிவேற்றம் செய்கிறதுக்கு காரணம் என்னென்னா மகா சிவராத்திரி. இன்றைக்கி மகா சிவராத்திரியாக இருக்கிறனால உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக இதை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு இதை நான் பதிவேற்றம் செய்கிறேன். இது வந்து கணேஷ் rudraksha நீங்கள் பார்க்குறது இப்போ பல வண்ணங்கள் கொண்ட rudraksha. இது வந்து ஒரு கூடையில் நான் வச்சுருக்கேன். இப்போ எதுக்காகனா நான் வித்தியாசம் காட்டுறதுக்காக உங்களுக்கு நான் இந்த கூடையில் இப்போ நான் வச்சுருக்கேன். கலரு வித்தியாசம், வண்ணங்கள் பல பல வண்ணங்களில் இருக்குன்னு சொல்கிறதுக்காக நான் இது இந்த இடத்துல நான் காமிக்கிறேன். இது எதுக்கு நான் இந்த இடத்துல நான் இப்போ காட்டுறேன்னா, அந்த ருத்ராட்சி நீங்கள் பாருங்கள், மூணு தொலை போட்டிருக்கு. அந்த மூணு தொலை போட்டு அதில் உள்ள விதையை மட்டும் எடுத்துகிட்டு இருக்கு. இது வந்து யார் எடுத்தான்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து கண்டிப்பாக நான் எடுக்க கிடையாது. இந்த தொலை போட்டு எடுத்தது வந்து பூச்சிகள், பூச்சோ இல்லை வண்டோ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து இந்த தொலை போட்டு ருத்ராட்சியிலேருந்து விதையை மட்டும் எடுத்து அந்த மாதிரி சாப்பிடுது. இது வந்து ஒரு புது அனுபவமாக இருந்தது எனக்கு. அதனால் நான் அந்த இடத்துல உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது ஒன்று மட்டும் இல்லைங்க, இது என்கிட்ட இந்த மாதிரி ஏராளம் இருக்குது. இதை நான் வந்து சேகரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி விதை எடுக்கப்பட்ட அந்த ருத்ராட்செல்லாம் வந்து நான் ஒரு கொலெக்ஷனாகவே நான் வச்சுருக்கேன். அதோட கூடுகள்லாம் வந்து நான் எப்பயுமே வந்து சேர்த்து வச்சுருப்பேன். அது வந்து ஒரு ஒரு புது அனுபவமாக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம பெரும்பாலும் ருத்ராட்சியை வந்து இந்த வடிவத்தில் வந்து நம்ம பார்க்க முடியாது. அந்த காரணத்துக்காக நான் இதெல்லாம் வந்து இப்படி நான் சேர்த்து வச்சுருக்கேன்.
இப்போ நீங்கள் இந்த பகுதியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாமே வந்து ருத்ராட்சியிலேருந்து விதையை நான் எடுத்ததுக்கப்புறம் அந்த கூடு. இந்த கூடுகளெல்லாம் நீங்கள் இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சிரமமாக இதை எடுக்க வேண்டிய கூடுகளாக இருக்கும்னு. இந்த கூடுகளை வந்து நம்ம அரைச்சிட்டு அதை பொடி பண்ணி மாவு மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம நீரில் போட்டு அருந்தலாம். இதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக உடனேக்குடனே ருத்ராட்சையிலேருந்து நான் எடுக்கலைங்க. கண்டிப்பாக இது வந்து ஊற வச்சு ரொம்ப நாள் காய போட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை உடச்சி எடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு நம்ம விதையை தனியாக எடுக்க முடியும். நம்ம ஃப்ரெஷ்ஷான ஒரு பழம், அதாவது புது பழத்துலேருந்து நேரடியாக உடச்சி எடுத்தோமா அந்த மாதிரி நம்மளால் கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஏன்னா rudraksha வந்து அந்த அளவுக்கு உறுதியானது. இதை பாருங்கள், அந்த விதையெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் அந்த விதை. ஏற்கனவே என்னோட பழைய வீடியோவில் கூட நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எப்படி எடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு அந்த விதையை அந்த ருத்ராட்சியிலேருந்து. அந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் விவரமாக நான் பேசியிருப்பேன், நீங்கள் அது கூட நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி சிவராத்திரியாக இருக்கிறனால வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து நீங்கள் என்னோடய வீடியோலாம் கொஞ்சம் போய் பாருங்கள். ருத்ராட்சை பற்றி நான் நிறையா பேசியிருப்பேன், நிறையா காணொலி உங்களுக்காக நான் பதிவேற்றம் செஞ்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு விழிப்புணர்வு வரும். நான் அந்த வந்து மெயினாக நான் செய்யக்கூடியது வந்து விழிப்புணர்வுக்காக தான் நான் இந்த வீடியோலாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நானே ஒரு காலத்தில் வந்து ருத்ராட்சை பற்றி நான் முத முத தெரிஞ்சுக்கும் போது நானே ஏமாற்றப்பட்டேன். எனக்கும் வந்து நிறைய ஏமாற்றங்கள் நடந்தது. அதை வச்சு நான் வந்து இந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வுக்காக அந்த அந்த அளவுக்கு நான் இதில் வந்து உள்ளுக்கு போய் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். விதைகள், rudraksha எப்படி இருக்கும், பழங்கள் எப்படி இருக்கும், இதெல்லாம் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு வீடியோலையும். நான் முதல் முதல்ல என் வாழ்க்கையில் முதல் முதல்ல அணிந்த முதல் rudraksha வந்து பொய்யான rudraksha. அது எனக்கு தெரியாமலே ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக நான் அணிஞ்சிருந்தேன். ஆனால் நம்பிக்கையோடு அணிஞ்சிருந்தேன். அதோட பலன் எனக்கு கிடச்சிது, அதில் வந்து மாற்றமே இல்லை. சான்றிதழ் கொடுத்தாங்க, தகுட்டால் ப எழுதி கொடுத்துருந்துருந்தாங்க, அப்புறம் எக்ஸ்ரேல படம் எடுத்து போட்டிருந்தாங்க. இவை அனைத்தும் செஞ்சு ஏமாத்துறாங்க. ஸோ அப்போ நீங்கள் பார்த்துங்க நம்மளை எந்த அளவுக்கு ஏமாற்றக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க காசுக்காக. நம்ம சிவனையே வச்சு ஏமாத்துறாங்கன்னு நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது தான்.
அது எப்படி வித்தியாசத்தை நாங்கள் கண்டுபிடிச்சோன்னா, அதோட நாளடைவில் வந்து அதோட வண்ணம் வந்து அப்படியே மாறி வெளுத்து போயிடுச்சு. பழுப்பு நிறத்தில் இருந்தது வந்து கரும் பருப்பு நிறத்தில் இருந்தது வந்து அப்படியே நாளடைவில் வெளுத்து அப்படியே நம்மளுக்கு ஒரு நெகிழி கலருக்கு வந்துருச்சு. அது பொய்யானதுன்னு நான் எப்படி சோதிச்சு பார்த்தேன்னா, நான் நெருப்பு வச்சு அதை கொளுத்தி பார்த்தேன். நெருப்பு வச்சு கொளுத்தும் போது ப அதாவது அது பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக்கு நெகிழி வகையில் சேர்ந்ததாக இருந்தனால அது அப்படியே பொசுங்கிடுச்சு. பொசுங்கி அதோட தீய வாசனை வந்து அதுக்கு நல்லா காட்டி கொடுத்துருச்சு. ஒரு ருத்ராட்சை வந்து என்னைய ஏமாற்ற ஏமாற்றம் அடைந்தேன். ஆனால் இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஸோ அப்போ பார்த்துங்க சிவனோட அருள் எப்படின்னு. வண்ணத்தை பார்த்தோ அல்லது வடிவத்தை பார்த்தோ வாங்காதீங்க. அதோட தன்மையை மட்டுமே நம்பிக்கையுடன் வாங்குங்க. கண்டிப்பாக பலன் உங்களுக்கு கிடைக்கும். ருத்ராட்சை நீங்கள் அணியணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது, அழகாக இருக்குது, இப்பெல்லாம் தேடி போகாதீங்க. அந்த ருத்ராட்சை வந்து தானாக உங்களுக்கு அமையும். அந் அப்படி ஒரு அமையக்கூடிய ருத்ராட்சை தான் நீங்கள் அணியிறது உங்களுக்கு நல்லது. அதுக்குண்டான பலனும் உங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும். அழகு அழகாக இருக்குது, இது பெருசாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது, அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. அதே நேரத்தில் அதிகமாக விலை கொடுத்து வாங்கினா அதில் அதிகமாக சக்தி இருக்குது அப்படிலாம் கிடையாது. எந்த ருத்ராட்சிக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அஞ்சு வெள்ளிக்கு வாங்கினாலும் சரி, அதே நேரத்தில் நூறுரூவாக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் அந்த ருத்ராட்சிக்கு உண்டான தன்மை தான் அதை கிடைக்குமே தவிர நீங்கள் விலை கொடுத்து வாங்குறதுனால அதுக்கு வந்து அதிக பலன் இருக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. நீங்கள் ருத்ராட்சை அணியணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று மட்டும் கடைப்பிடிங்க. தயவு செய்து மன சுத்தம் மட்டும் பார்த்துக்குங்க, வேற ஒன்றும் வேணாம். உடல் சுத்தத்தை பற்றி நீங்கள் அவசியம் பட வேண்டாம். மன சுத்தம் இருந்தால் போதும். சிவனை மட்டுமே நினச்சி நீங்கள் போடக்கூடிய என்ன எந்த பொருளாக இருந்தாலும் சரி, சிவனை மட்டுமே நினச்சி போடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, மன சுத்தத்தோடு நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ருத்ராட்சை போட்டுக்கிட்டு மனசில் சுத்தமாக இல்லாமல் கண்டத்தனமாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்காது, கிடைக்க போகிறதும் இல்லை. மன சுத்தம் ரொம்ப முக்கியம். உடல் சுத்தத்தை விட மன சுத்தம் தான் ரொம்ப முக்கியம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா உடல் சுத்தத்தை மட்டுமே சிலர் நினைப்பாங்க, உடல் மட்டுமே சுத்தமாக இருந்தால் போதும், குளிச்சா போதும், துண்ணூறு பூசினா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. மன சுத்தம், மனசில் வந்து நம்ம அழுக்குகளை வச்சுக்கிட்டு சிவனை நினைக்கிறதுல வந்து எந்த ஒரு பலனும் கிடைக்காதுங்க கண்டிப்பாக. முதல்ல நீங்கள் பார்த்தப்போ அந்த பழங்கள் எல்லாமே வந்து ஒரே கலரில் தான் இருந்தது, ஒரே வண்ணங்களாக எல்லாம் ஊதா வண்ணமாக இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு வித்தியாசம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ருத்ராட்சை நம்ம சுத்தப்படுத்தினதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இல்லை. நீங்கள் அது எந்த அளவுக்கு கவனித்து பார்த்தீங்கன்னு தெரியல. ஆனால் நீ இதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம், ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் வேறு வேறு வகை சேர்ந்தது. ஆனால் இதெல்லாமே ருத்ராட்சை தான்.
மரங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது rudraksha கொட்டை சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது மாறுபட்டு இருக்கும். ஆனால் அதை சோதித்து பார்த்தேன். அதை சோதித்து பார்த்தப்ப அதோட தன்மை வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அதில் உள்ள ஈர்ப்பு சக்தி வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அதில் வித்தியாசம் இல்லை. நிறைய பேர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. rudraksha வந்து நேபாளில் உள்ளது தான் உண்மையானது, மற்ற நாட்டிலலாம் உண்மையானது இல்லை. அது எப்படிங்க முடியும்? இறைவன் படைப்பில் வந்து படைப்பெல்லாம் ஒன்று தான். ஆனால் மார்க்கெட்டிங் விற்பனைக்காக அவங்கவுங்க வந்து இந்த இடத்துல உள்ளது தான் தூய்மையானது, அந்த இடத்துல உள்ளது தான் தூய்மை இல்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. நான் சொன்ன விதம் வந்து ஒன்றே ஒன்று தான். சுடு தண்ணியில் வேக வச்சிடுறாங்க, அது பழுத்து விழுகிறதுக்குள்ளே அதை பறிச்சிடுறாங்க. இதுதான் தவறே தவிர மற்றபடி நான் எதுவுமே சொல்லலை. ஸோ யோசித்து பார்த்து நீங்களாக யோசித்து பாருங்கள், எது நல்லது எது கெட்டதுன்னு நீங்களே முடிவெடுங்க. முடிவெடுத்து செய்யக்கூடியது எதுவுமே கரெக்டாக இருக்கும். உங்கள் முடிவாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும். நான் சொன்னதெல்லாம் கேட்டுருங்க, அதில் தப்பு கிடையாது. ஆனால் முடிவு எடுக்கிறது நீங்களாகவே இருக்கட்டும். மறந்துடாமல் என்னோடய வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அப்பப்போ பெல் பட்டனையும் அமுத்திருங்க, உடனே உங்களுக்கு தகவல் கிடைச்சிரும். நன்றி, வணக்கம்.